வணக்கம், இது தமிழ்க்குரல், நான் உங்கள் Banu. அதாவது உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நீதித்துறையில இந்த பணி நியமனம் பண்றதா இருந்தாலும் இல்ல பதவி உயர்வு கொடுக்கறதா இருந்தாலும் அதுல எஸ்சி மற்றும் எஸ்டி இந்த வகுப்பை சார்ந்தவர்களுக்கு இத்தனை பர்சன்டேஜ் இடம் ஒதுக்கி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சர்க்குலர் வெளியாயிருக்கு ஜூன் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. ஸோ இதை வந்து அமல்படுத்தியிருக்காங்க. இந்த செய்கை, இந்த சம்பவம் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து ஒரு மிகப்பெரிய சமூகத்துல, அதாவது இந்திய வரலாற்றுல இருக்க ஏற்றத்தாழ்வை சீர் பண்றதுக்கான ஒரு சிறந்த முயற்சியா தான் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஒரு உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர், அதாவது ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து இப்பதான் ரெண்டாவது தலைமை நீதிபதியா வந்து உட்கார்ந்துருக்கார். அப்படி இருக்கும்போது இந்த நீதித்துறையில யாரோடைய ஆக்கிரமிப்புன்றது அதிகமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட ஃபார்வர்ட் கேஸ்டை சார்ந்தவங்களுடைய ஆக்கிரமிப்பு தான் அதிகமா இருக்கு. அது வேலைகளாகட்டும், நீதிபதிகளாகட்டும், இன்னும் நீதித்துறையில இருக்கிற மற்ற வேலைகள்லையும் இவங்களோட ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கு. அதாவது முன்னாடி சுதந்திரம் அடைஞ்ச ஆரம்ப காலத்துல இருந்து தான் அப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தா இப்ப வரையும் அது அப்படிதான் இருக்கு அப்படின்ற தகவல் நம்ம எல்லாருக்கும் அதிர்ச்சியா தான் இருக்கு. பி ஆர் கவாய் அவர்கள் முதன் முதல்ல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை பொறுப்பேற்றுக்கும் போது அவருக்கு பல சவால்கள் இருக்கு. அதுல முக்கிய சவாலா நீதித்துறையில பிராமண சமூகம், அதாவது குறிப்பா இந்த ஃபார்வர்ட் கேஸ்ட்ல பிராமண சமூகத்தை சேர்ந்த இந்துக்களுடைய ஆக்கிரமிப்பு அதிகமா இருக்கு. எப்படி இத்தனை ரிசர்வேஷன் இது எல்லாமே இருந்தாலும் கூட ஏன் அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்களை மட்டும் நீதிபதிகள்ல இருந்து ஒரு ஜூனியர் பதவியில இருந்து எல்லாத்துலயுமே இவங்க தான் வந்து ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க, எதனால இந்த நிலைமை அப்படின்ற கேள்வி அவர் முன்னாடி வைக்கப்பட்டது. ஸோ அதனால அவரு தன்னால முடிஞ்ச அளவுக்கு த ஒரு முதல் முயற்சியா இந்த முயற்சி எடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நேரடி அப்பாயின்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த அப்பாயின்மெண்டா இருந்தாலும் பதவி உயர்வா இருந்தாலும் எஸ்சி சமூகத்திற்கு வந்து பதினைந்து சதவீதமும் எஸ்டி சமூகத்துக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கண்டிப்பா கொடுத்தாகணும் அப்படின்ற புதிய முயற்சியை அவர் செஞ்சிருக்காரு. ஸோ ஏன் இது இப்படி சொல்லப்படுது, இது என்ன அவ்வளோ வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சம்பவமா அப்படின்னு கேட்டா இந்த தரவுகளை எடுத்து பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படிதான் இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கு பாத்தீங்களா, இதுல நீதிபதிகளோட நியமனத்தை எடுத்து பார்த்தாலே நம்மளுக்கு அதிர்ச்சியா இருக்கு. நீதிபதியோட நியமனமே அப்படின்னா அப்ப மற்ற வேலைகளுடைய நிலைமையை நினைச்சு பார்த்தா நம்மளுக்கு அதிர்ச்சியா இருக்கு. அதாவது ஹைகோர்ட்ல ஃபர்ஸ்ட் நம்ம ஹைகோர்ட்ல பார்ப்போம். இந்த ஹைகோர்ட்ல எவ்வளவு பேரை, அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கிட்டத்தட்ட எழுநூத்தி பதினஞ்சு பேரை வந்து ஜட்ஜஸா ஹைகோர்ட்ல நியமனம் பண்ணியிருக்காங்க. பொதுவா இந்த மாதிரி ஜட்ஜஸ் எல்லாம் யாரு நியமனம் பண்ணுவாங்கன்றதுனா கொலாஜியம் தான் முடிவு பண்ணும். அதாவது இந்த கொலாஜியத்துல ஒரு சீஃப் ஜஸ்டிஸும் பிளஸ் நாலு பேர் சீனியர் ஜட்ஜஸும் இருப்பாங்க. இவங்க தான் வந்து யாருக்கு பதவி உயர்வு கொடுக்கணும், யாரை எங்க நீதிபதியா அமர்த்தணும், யாரை எங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியே முக்கிய முடிவுகள்லாம் இந்த கொலாஜியம் தான் முடிவு பண்ணோம். ஸோ இந்த இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள மொத்தம் எழுநூத்தி பதினஞ்சு ஹைகோர்ட் ஜட்ஜஸை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. மொத்த இந்திய ஜனத்தொகையில எஸ்சி பாப்புலேஷன் மட்டும் எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு புள்ளி ஆறு. ஆனால் அதுல வெறும் இருபத்தி ரெண்டு பேர், அதாவது வெறும் மூணு பர்சன்டேஜ் மட்டும்தான் நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடி எஸ்டி ஷெட்யூல் ட்ரைப் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களோட பாப்புலேஷன் இந்தியா ஃபுல்லா எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ஆறு சதவீதம். இதுல எவ்வளோ பேர் வந்து நீதி நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா வெறும் பதினாறு பேர் தான், அதாவது ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் பேர் தான் இருக்காங்க. இதுக்கு அடுத்து ஓபிசியை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட மக்கள் தொகை இந்தியா முழுக்க ஓபிசியோட மக்கள் தொகை எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்காங்க. சரி, இந்த ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ்ல எவ்வளோ பேரை இவங்க வந்து உட்கார வச்சிருக்காங்க நீதிபதிகள் அப்படின்னா எண்பத்தி ஒன்பது பேர் உட்கார வச்சிருக்காங்க, அதாவது பன்னெண்டு சதவீதம் பேர் தான் உட்கார வச்சிருக்காங்க. ஸோ இது மொத்தமா சேர்த்தா இந்த எழுநூத்தி பதினஞ்சு ஜட்ஜஸ் இவங்க இதுவரையும் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதுல நூத்தி அறுபத்தி நாலு பேர் தான் இந்த நான் பிராமின்ஸ். இந்த எழுநூத்தி பதினஞ்சுல நூத்தி அறுபத்தி நாலு பேர், அதாவது இருபத்தி ரெண்டு பர்சன்ட் தான் இந்த நான் பிராமின்ஸ். அப்ப மீதி இருக்கவங்க எல்லாம் எந்த வகுப்பு சார்ந்தவர்களா இருக்காங்க? மோஸ்ட்லி ஃபார்வர்ட் கேஸ்ட், குறிப்பா பிராமண சமூகத்தை சார்ந்தவர்களா இருக்காங்க. அதுக்கான தரவும் இருக்கு. அதாவது ஐநூத்தி ஐம்பத்தி ஓரு ஜட்ஜஸ் இவங்க எல்லாருமே எந்த எந்த அதாவது இந்த எழுநூத்தி பதினஞ்சுல நூத்தி அறுபத்தி நாலு போச்சுன்னா மீதி ஐநூத்தி ஐம்பத்தி ஒரு ஜட்ஜஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாம் இந்த குறிப்பிட்ட ஃபார்வர்ட் பிராமின் சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்ற அதிர்ச்சியான தகவலா அது இருக்கு. இந்த தகவல் ஏதோ போற போக்கில் இவங்க வந்து அடிச்சு விடுறாங்க அப்படின்னு கிடையாது. இதை பத்தின விவாதம் வந்து ராஜ்யசபால வந்து கேள்வி இந்த கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அதாவது ராஷ்டிரிய ஜனதா தளுடைய எம்பி மனோஜ்குமார் இருக்காங்க பாத்தீங்களா, இந்த இதை பத்தி இந்த கேள்வி எழும்போதுதான் அவங்க வந்து இதை வெளியிடுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, minister of state for law and justice Arjun Ram Meghwal இருக்கா பாத்தீங்களா, இவர் எழுத்து பூர்வமா கொடுத்த தகவல் தான் இப்ப நான் சொன்ன இந்த தகவல். அதுல என்ன சொல்றாங்க, இவங்க மொத்த பேரும் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இவங்க எல்லாம் சேர்த்தா மொத்தம் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தான் வந்திருக்கு. ஆனா குறிப்பிட்ட இந்த வகுப்பு சார்ந்தவங்க மட்டும் கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐம்பத்தி ஒரு பேர் வந்து உள்ள இருக்காங்க. இந்த பிராமின் சமூகத்தை சார்ந்தவங்க உள்ள வந்து நீதி நீதிபதிகளா வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஒரு நீதிபதி ப பதவியிலே இவ்வளவு பேர்னா அப்போ மற்ற வேலைகள்லாம் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இதே மாதிரி நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்டை எடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சுப்ரீம் கோர்ட்ல குறிப்பா முப்பத்தி மூணு ஜட்ஜஸ் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த முப்பத்தி மூணு ஜட்ஜஸ்ல பன்னெண்டு பேர் வந்து யாராக இருக்காங்கன்னா பிராமின் கம்யூனிட்டி சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அதே மாதிரி மற்ற சமூகம் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இவங்க மொத்தம் அறுபது சதவீதம் பேர் இருக்காங்க இந்தியன் பாப்புலேஷன்ல. அந்த அறுபது சதவீத பேர்ல மொத்தமே சுப்ரீம் கோர்ட்ல இருக்கக்கூடிய ஜட்ஜஸ், அதாவது எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இந்த வகுப்பை சார்ந்தவங்கள்ல வெறும் நாலு பர்சன்டேஜ், அறுபது சதவீதம் பேர் மக்கள் தொகையா இருக்கிறாங்க இந்த மூணு வகுப்பை சார்ந்தவர்கள். ஆனா அந்த அவ்வளோ மக்கள் தொகையில வெறும் நாலே நாலு பேர் தான் ஹைகோ அதாவது சுப்ரீம் கோர்ட்டோடைய ஜட்ஜஸா இருக்காங்க. மீதி எல்லாம் யாரா இருக்காங்க? முப்பத்தி மூணு பேர்ல பன்னெண்டு பேர் பிராமின் சமூகத்தை சார்ந்தவர்களா இருக்கிறாங்க. ஸோ அவங்க வெறும் நாலுல இருந்து அஞ்சு பர்சன்டேஜ் தான் இந்திய பாப்புலேஷன்லேயே இருக்கிறாங்க. அதாவது மொத்த இந்தியாவுடைய ஜனத்தொகையில அறுபது சதவீதம் பங்களிப்பு கொடுக்கக்கூடிய மற்ற சமூகத்துல இருந்து வெறும் நாலு பேர். ஆனா மொத்த இந்திய ஜனத்தொகையில நாலுல இருந்து அஞ்சு சதவீதம் இருக்கிறவங்கல இருந்து பன் முப்பத்தி மூணுக்கு பன்னெண்டு சதவீதம் பேர் வந்து வந்திருக்காங்க. இது எப்படி இந்த ஊடுருவல் நடக்குது? இப்போ இதுக்கான டிஃபரன்ஷியேட் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்ல நீதி நீதிபதிகள் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்த நியமனத்தை நம்ம எடுத்து பார்த்தோம்னாலே நம்மளுக்கு ரொம்ப தெளிவா புரியும். அதாவது உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியா சஞ்சீவ் கண்ணா அவர்களும் சந்திரசூட் அவர்களும் அவங்களுடைய பணிகாலத்துல நீதிபதிகளை வந்து நியமனம் பண்றாங்க. இதுல குறிப்பா மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இவங்க எவ்வளவு நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பதினேழு பேர் ஒரு பதினேழு பேர் நியமனம் பண்ணா அதுல பதினஞ்சு பேர் என்ன வகுப்பு சார்ந்தவங்களா இருக்காங்கன்னா B C, O B C, M B C, S C, S T. அதாவது இதுல பெரும்பாலும் அந்த ஜெனரல் ஃபார்வர்ட் கேஸ்ட் அதிகப்படியா இல்லை. இந்தியாவில் மற்ற மாநிலங்கள்ல இந்த மாதிரி இருக்கும்போது தமிழ்நாடு மட்டும் எப்படி அப்படியே தலைகீழா இருக்கு? அதாவது மற்ற மாநிலங்கள்ல எப்படி அவங்க நியமனம் பண்றாங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி, அதாவது இந்த ஃபார்வர்ட் கேஸ்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுடைய பங்களிப்பு அதிகமா இருக்கு, மற்றவங்களுடைய பங்களிப்புன்றது ரொம்ப க குறைவா இருக்கு. அதே தமிழ்நாடுன்னு எடுத்துக்கும் போது இங்க எண்பத்தி எட்டு சதவீதம் வந்து யார் யாரெல்லாம் வந்து நீதிபதிகளா வராங்கன்னா இந்த ஓபிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த சமூகத்தை சார்ந்தவங்க எல்லாம் வந்து உள்ள வராங்க. ஏன் இங்க அப்படியே தலைகீழா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடோடைய நீதி, அதாவது தமிழ்நாடோடைய சமூக நீதி கட்டமைப்பு அப்படின்றது மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணது இங்க வேற மாதிரி இருக்கு. இங்க ஆரம்பத்துல இருந்தே கல்வியா கல்வியா இருக்கட்டும், மற்ற வளர்ச்சியா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சமத்துவம் கொடுக்கணும், இவங்கள இவங்க முன்னேறி வரணும், இந்த குறிப்பிட்ட சாதியினருக்கு வந்து முன்னேறி வரணும் அப்படின்றதுக்காக தான் ரிசர்வேஷன் ஒன்று கொண்டு வந்து அவங்களுக்கு அவங்களுடைய அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நீண்ட நெடிய வரலாறு தமிழ்நாட்டுக்கு இருக்கு. அந்த நீண்ட நெடிய வரலாற்று போராட்டம் தான் இன்னைக்கு மற்ற மாநிலத்தை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும் இந்த பா இந்த பாரபட்சம் இல்லாம கிட்டத்தட்ட மற்ற சமூகத்துல இருந்து எண்பத்தி எட்டு பர்சன்டேஜ் வந்து உள்ள வந்திருக்காங்க. ஆனா இது நார்த்தில் நடக்க நடக்கல, நடக்கவும் போறதில்லை. ஸோ ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே வந்து தமிழ்நாடு, அதாவது குறிப்பா மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா விளங்குது. இப்போ இது இந்த சிஜி, அதாவது இந்த கொலாஜியம் தானே முடிவு பண்றாங்க, அவங்க தான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அதுதான் கிடையாது. இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற ரிசர்வேஷன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரிசர்வேஷன் தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால தான் இந்த அந்த யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்ற அந்த பங்கீடு கரெக்டான லெவலில் இருக்கிறதுனால தான் இங்கே இந்த மாதிரியான ஒரு ஒரு சக்சஸ்ஃபுல் மாடலாக வந்து இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த பாஜக என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உடனே பொறுப்பேற்றுக்கிறாங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொலாஜியம் தான் இந்த மாதிரி முடிவு பண்ணுது, இது தப்பு இல்லையா, கான்ஸ்டியூஷன் படி, அதாவது இந்த ரிசர்வேஷன் இருக்குல்ல, இந்த இட இடஒதுக்கீடுன்னு இருக்கு பார்த்தீங்களா, எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி ஓபிசி இந்த மாதிரி மக்களுக்கு இடஒதுக்கீடு இத்தனை இருக்கு இல்லையா, இவ்வளோ இடஒதுக்கீடு இருந்தும் ஏன் இவங்களை வந்து பணி நியமனம் பண்ணலை, அப்போ இந்த கொலாஜியம் சரியில்லை, அதை நாங்கள் வந்து சீர்திருத்த போகிறோம். அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, கொலாஜியத்தையே காலி பண்ணுறதுக்கான வேலையை வந்து அவங்க பார்க்குறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இப்போ நான் முன்னாடியே சொன்ன கொலாஜியத்தில் வந்து ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் இருப்பார், அதுக்கப்புறம் நாலு சீனியர் ஜட்ஜஸ் இருப்பாங்க, இவங்க தான் முடிவு பண்ணாங்க இல்லையா. இவங்க உடனே ப பழியை போட்டுறாங்க, இல்லை இவங்க சரியில்லை, அதனால நாங்கள் ஒரு புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வரோம், அந்த சட்ட விதிமுறைப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா இனிமே இதில் இருக்க அதாவது சட்டத்தில் இருக்க மாதிரி இடஒதுக்கீடை கரெக்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே இவங்க N J A C national judicial appointment commission அப்படின்ற ஒன்றை வந்து கொண்டு வராங்க. இது வந்து அன்கான்ஸ்டியூஷன் சொல்லி அப்போ நீ உச்சநீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிடுது. ஏன் இது அன்கான்ஸ்டியூஷனல் அப்படின்னு சொல்றாங்கன்னா, பிஜேபி அந்த கொலாஜியத்துக்கு பதிலாக ஒரு டீம் கொண்டு வராங்க பார்த்தீங்களா. அதுல யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சீஃப் ஜஸ்டிஸ், ரெண்டு சீனியர் ஜஸ்டிஸ் இருக்காங்க, யூனியன் லா மினிஸ்டர் இருப்பாங்க, அதுக்கப்புறம் டூ எமினேட் பர்சன்ஸ் இருப்பாங்க. இந்த எமினேட் டூ எமினேட் பர்சன்ஸ் இருக்கிறதுக்கே ஒரு தனியாக ஒரு டீம் வைக்கணும். அப்போ யார் முடிவு பண்ணுவா? இப்போ இவங்க எல்லாருமே ஜட்ஜஸாக இருக்கே இந்த நிலைமை இருக்கு. இப்போ இதுல யூனியன் லா மினிஸ்டர் வருவார். யூனியன் லா மினிஸ்டர் யார யார் இருப்பாங்க? பாஜக ஆளுங்கட்சியோட லா மினிஸ்டர் தான் உள்ள வந்து இருப்பார். ஸோ இவங்களுக்கு ஃபேவரான ஆளெல்லாம் இந்த டீமுக்குள்ள இறக்கி இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு யார் யாரெல்லாம் தேவையோ அவங்கள வந்து உள்ள இறக்கி விட்டுருவாங்க ஜட்ஜஸா. ஏற்கனவே அந்த மாதிரி பலர் பாஜகவுக்கு ஃபேவரா இருக்க நீதிபதிகள் உள்ள இருந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து நீதித்துறையிலேருந்து வெளியே போன உடனே பாஜக கட்சியில முக்கிய பொறுப்புகள் அவங்களுக்கு கொடுக்கப்படுது அப்படின்ற ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் இப்போ வந்தது. அதை தான் பி ஆர் கவாய் அவர்கள் கூட தான் தலைமை நீதிபதியை பொறுப்பேற்றுட்டோடனே அவர் என்ன சொன்னார்னா, நான் இந்த நீதித்துறை, அதாவது இந்த என்னோட பணி ஓய்வுக்கு அப்புறமா நான் எந்த அரசு பொறுப்பையும் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ இப்போ நான் அந்த பதவியை எதிர்பார்த்து நான் வேலை செஞ்சா நான் இப்போ அவங்களுக்கு ஃபேவரா நான் வேலை செய்யற மாதிரி இருக்கும். ஸோ சட்டம் தான் பெருசு அப்படின்ற மாதிரி அவரு ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார் பார்த்தீங்களா. அந்த ஸ்டாண்ட் எல்லாரும் எடுப்பாங்களா அப்படின்றது கேள்விக்குறிதான். ஸோ இது இது என்ன என்ன ஐடியா பண்ணி இந்த என்ஜேஏசி அப்படின்ற இதை பாஜக கொண்டு வருதுன்னா, மொத்தமா நம்ம ஆளுங்களை உள்ள போட்டு கொலாஜியம்ன்ற உடனே காலி பண்ணிட்டா எல்லாம் நம்ம இஷ்டமா போயிடும். இப்ப மக்களுடைய கடைசி நம்பிக்கை என்னவா இருக்கு? நீதித்துறை தான் இருக்கு. ஏன்னா இவங்க இஷ்டத்துக்கு கொண்டு வர சட்டம், இஷ்டத்துக்கு கொண்டு வர எல்லா சட்ட திருத்தங்களையும் வந்து உங்க இஷ்டத்துக்குலாம் கொண்டு வர முடியாது ராஜா, நாங்க சொல்றோம், நாங்க இருக்கோம், நாங்க பண்றோம் அப்படின்ட்டு ஒரு கடைசி செக் வைக்கிறதுக்கு ஒரு உச்ச நீதிபதி இருக்காரு பாத்தீங்களா.
இந்த செக்கு இல்லாமல் பண்ணிட்டா நம்ம இஷ்டத்துக்கு எல்லாமே பண்ணிக்கலாம் அப்படின்ற ஐடியாவை தான் அவங்க வந்து கொண்டு வராங்க. ஸோ இதில் இது இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது, இவங்க இவங்க அதாவது இந்த கொலாஜியம் ஒன்று இருக்கும்போதே இவங்களோட ஆதிக்கம் இவ்வளோ அதிகமாக இருக்குன்னா இதை இதை நீட்டு போக வச்சுட்டு கொலாஜியத்தை இல்லாமல் பண்ணிட்டு இவங்க கொண்டு வர இந்த குரூப் மட்டும் எப்படி சரியாக இருக்கும் அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது இல்லையா? ஸோ அதனால தான் ஆரம்பத்தில் சொன்னேன், பி ஆர் கவாய் அவர்களுடைய பதவி காலத்தில் இப்படி ஒரு இடஒதுக்கீடுன்றது ஏற்றத்தாழ்வை சரி பண்றதுக்காக தான். ஆனால் அவர் கொண்டு வந்திருக்க இந்த ஏற்ற இந்த சதவீதம், அதாவது இந்த இடஒதுக்கீடு இருக்கு பார்த்தீங்களா, இது நீதிபதிகளுக்காக அவர் கொண்டு வரல. அவர் அந்த உச்ச அதாவது நீதித்துறையில வேலை செய்யறவங்க, இப்போ வந்து பதிவாளர் இருப்பாரு, அப்புறம் பர்சனல் அசிஸ்டன்ட் இருப்பாங்க, அதே மாதிரி ஜூனியர் கோர்ட் அசிஸ்டன்ட் இருப்பாங்க, லைப்ரேரியன் இருப்பாங்க, இந்த மாதிரியான வேலை வேலைகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பணிகள்லாம். இந்த பணிகளுக்கு ஆள் சேர்க்கும் போது, டைரக்ட் அப்பாயின்மெண்ட் பண்ணும்போதோ இல்லை பதவி உயர்வு பெறும்போதோ இந்த சதவீதத்தை நீங்க ஃபாலோ பண்ணணும். அதாவது எஸ்சிக்கு வந்து பதினைந்தும் எஸ்டிக்கு வந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதமும் நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கொள்கையை வந்து அவர் அமல்படுத்தியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம பொறுத்தது பார்ப்போம், பி ஆர் கவாய் அவர்கள் இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இருக்க இந்த தொடக்க புள்ளியை ஒரு தொடர் புள்ளியை ஆக்குவாரா, என்ன மாதிரியான அதிரடி சம்பவங்கள் இனி அவர் செய்ய போறாருன்றதை பொறுத்து வந்து பார்ப்போம்.